Hi guys, welcome to my channel cloth fashion SF. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து தேவை எல்லாமே ஃபிட்டிங் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ப்ளவுஸ் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். பட் அதில் வந்து ரொம்ப ரொம்ப மெயினானது வந்து ஸ்லீவ் தான். நீங்கள் கேட்பீங்க, என்ன ஸ்லீவ் அவ்வளோ மெயினான்ட்டு? ஆமாங்க, ஏன்னா ஸ்லீவுடைய ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இல்லைன்னா ப்ளவுஸே டோட்டலாக வந்து நல்லா இல்லாத மாதிரியே இருக்கும். ஃபிட்டிங்கை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எப்பவுமே வந்து ப்ளவுஸ் பண்ணும்போது ஸ்லீவுடைய ஃபிட்டிங்கும் ரொம்ப ரொம்ப நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். அந்த ஸ்லீவுடைய ஃபிட்டிங் வந்து நல்லா வரணும், பர்ஃபெக்டாக இருக்கணும். இந்த இடத்துல ரிங்கிள்ஸு, ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல தூக்குன மாதிரி இருக்கும் ஸ்லீவுடைய லூஸ் வந்து அந்த லூஸ் இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி ரிங்கிள்ஸ் போகும் ஒரு சில ஸ்லீவ்ல உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ரிங்கிள்ஸ் எல்லாம் வராமல் இருக்கணும்னா எப்படி பர்ஃபெக்டான ஸ்லீவ் வந்து நம்ம ஃபிட்டிங்காக கட்டிங் பண்ணணும், எப்படி கட் பண்ணால் அந்த ஃபிட்டிங் எல்லாமே உங்களுக்கு வரும்ன்றதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக புரியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம்.
இந்த துணியில தான் வந்து நான் பிளவுஸுடைய ஸ்லீவ் வந்து உங்களுக்கு கட்டிங் பண்ணி காட்ட போறேன். நல்லா பார்த்துங்க, ஃபோல்டிங் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். பிளவுஸை பொறுத்த வரைக்குமே வந்து ஃபிட்டிங் வந்து எல்லாமே நல்லா இருக்கணும்னா நம்ம ஸ்லீவுடைய ஃபிட்டிங்கும் நல்லா இருக்கணுங்க. எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிளவுஸ்ல எல்லா ஃபிட்டிங்குமே கரெக்டாக இருக்குது, ஸ்லீவுடைய ஃபிட்டிங் மட்டும் நல்லா இல்லை, ரிங்கல்ஸ் எல்லாம் இருக்குது பார்க்கும்போது அப்படின்னா டோட்டல் பிளவுஸே வந்து ஃபிட்டிங் நல்லா இல்லாத மாதிரி தெரியும். ஸோ அதனால நம்மளுக்கு பிளவுஸுடைய ஸ்லீவும் கைவும் வந்து உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் பிளவுஸே வந்து நல்லா ஃபிட்டிங் இருக்கு, பார்க்கறதுக்கும் அவுட்லுக் வந்து நல்லா இருக்குன்ற மாதிரியே தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? அப்போதான் நல்லாவும் இருக்கும். இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஸ்லீவ் வந்து கட்டிங் பண்ணி காமிச்சிட போறேன். ஸோ நீங்கள் ஸ்லீவை வந்து பார்த்துங்க, அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கும். சரிங்களா? இந்த பக்கத்துலேருந்து நான் ஸ்லீவ் உங்களுக்கு கட்டிங் பண்ணிடுறேன். இந்த இடத்துல 1.25 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேருந்து இங்கே 1.25 பண்ணிட்டேன்னா அடுத்தது ஸ்லீவுடைய லென்த்து, கையுடைய லென்த்து வந்து எவ்வளோன்னா 7 இன்ச்சு கரெக்டாக 7 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் தூரம் இங்கேருந்து தள்ளிட்டு இந்த இடத்துலையும் ஒரு 7 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஹாஃப் இன்ச் மேலே ஏற்றிட்டு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு மார்க்கு. ஸோ இங்கேயுமே எப்படி ஸ்கேல் வச்சு இங்கே ஸ்ட்ரைட் மார்க் பண்ணணும் அதே மாதிரி இதுலேயும் பண்ணிக்கிறேன். அடுத்தது இப்போ ஆர்மோலுடைய டவுனு. ஆர்மோலுடைய டவுன்னா ஸ்லீவுக்கு வந்து நம்ம ஷேப் எடுப்போம்ல, ஆர்மோலாண்டை வச்சு தைக்கிறதுக்கு அந்த ஷேப் எடுக்கிறது வந்து இந்த இடத்துல எவ்வளோ டவுன் வரணும் அப்படின்றத நம்ம கணக்கு பார்க்க போகிறோம். இந்த ஸ்லீவுடைய ஆர்மோல் மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 16 இன்ச்சு கரெக்டாக. அந்த 16 வந்து நம்ம 4ஆ டிவைட் பண்ணிக்கலாம். 16 வந்து 4ஆ டிவைட் பண்ணோம்னா 4 இன்ச் வரும் கரெக்டாக. அந்த 4 இன்ச் வந்து இங்கேருந்து கரெக்டாக இந்த மார்க் பண்ணியிருக்கல, அங்கேருந்து 4 இன்ச்சு இறக்கிட்டு இங்கே மார்க் பண்ணுறேன்.
கரெக்டாக இங்கே 4 இன்ச்சில் இறக்கி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கேருந்து இங்கே கரெக்டாக 16 இன்ச் ஆர்மோல் சொல்லியிருந்தேன். 16ல் பாதி 8 இன்ச்சு. 8 இன்ச் கரெக்டாக இது வரைக்கும் வருது. அதுலேருந்து நான் ஒரு 1/4 இன்ச் மைனஸ் பண்ணிக்கிறேன். 1/4 இன்ச் மைனஸ் பண்ணேன்னா 7.75 இன்ச்சு. கரெக்டாக 7.75 இங்கே ஒரு மார்க் பண்ணுறேன். சைடு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு 1.5 இன்ச்சு தள்ளிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த ஸ்லீவுடைய லூஸு கரெக்டாக வந்து இங்கே சர்க்கம்ஃபரன்ஸ் எவ்வளோ வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களுக்கு 11 இன்ச்சு. 11 இன்ச்சுனா 11 இன்ச்சில் பாதி 5 ரேஞ்ச் கரெக்டாக இங்கேருந்து இங்கே. அப்போது 5 ரேஞ்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து சைடு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1.5 இன்ச்சு. இப்போது இந்த ஆர்மோனுடைய ஷேப் வந்து நான் எடுத்துடுறேன், போட்டு காட்டுறேன், நீங்கள் பார்த்துங்க. ஆர்மோனுடைய ஷேப் பண்ணிட்டேன். இப்போ இங்கே சைடு ஸ்டிச்சிங்க்கும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். பண்ணிட்டேன். இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா நான் நார்மலா வந்து ஸ்லீவ்க்கு வந்து எப்படி மார்க் பண்ணணுமோ அது உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிட்டேன். இப்போ இதுல என்ன விஷயம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஸ்லீவை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ப்ராப்ளம் வரும், என்ன மாதிரி கரெக்ஷன்ஸ் வரும், அதை எப்படி வந்து நம்ம சரி பண்ணி கட்டிங் பண்றது, இதுதாங்க விஷயம். இதுல இந்த 3 விஷயத்த மட்டும் நீங்க இதுல தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, ஃபிட்டிங் வந்து நல்லாவே இருக்கும். நான் என்னென்ன விஷயம் வந்து சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு ஸ்லீவ்ல என்னென்ன ப்ராப்ளம் வரும்னா, ஒரு சில பேருக்கு இந்த இடத்துல இப்படி அவங்க போடும்போது இப்படி ரிங்கிள்ஸ் வரும், இந்த இடத்துல இப்படி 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 கோடு கோடா விடும், அந்த மாதிரி ரிங்கிள்ஸ் வரும். ஒரு சில பேருக்கு இங்கே ஆர்மோலாண்ட ரிங்கிள்ஸ் வரும். இன்னொரு விஷயம் என்ன வரும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஸ்லீவ் வந்து இங்கே சென்டர் பாயிண்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த சென்டர், இந்த ஸ்லீவுடைய சென்டர்ல இந்த இடம் கரெக்டா எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த இப்படி தூக்குன மாதிரி இருக்கும். எப்படின்னா இப்படி ஸ்லீவ் ஸ்ட்ரைட்டா இருக்குன்னா அவங்க பிளவுஸ் வந்து போடும்போது இங்க பாருங்க, இந்த இடத்துல இப்படி தூக்குன மாதிரி இருக்கும், இந்த இடத்துல மட்டும். அப்படி தூக்கும் போது என்ன ஆகும்னா இந்த இடத்துல போயிட்டு ஃபிட்டிங் வந்து கரெக்டாக உக்காராது ஸ்லீவ்ல. இந்த இடத்துல இப்படி ஃபிட்டிங் போய் உக்காராம இந்த இடத்துல இப்படி லூஸா இருக்கிற மாதிரி இருக்கும், இப்படி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த சென்டர்ல மட்டும். இதை நீங்க வந்து நிறைய பிளவுஸ்ல வந்து பார்த்துருக்கலாம். ஸோ நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? அந்த மாதிரி ப்ராப்ளமும் வரக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த சர்க்கம்ஃபரன்ஸ் உடைய லூஸ் நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த லூஸ் எடுக்கிறது அப்படியே நம்ம வந்து கரெக்டாக வைக்கிறோம். இப்போ என்னன்னா ஒரு சில விஷயம் இருக்கு. இப்போ நம்ம லைனிங் ப்ளவுஸ் பண்ணும்போது ஒரு 1/4 இன்ச் வந்து லூஸ் விட்டுட்டு, ஓவரால் 1/4 இன்ச் லூஸ் விட்டுட்டு நம்ம இந்த இடத்துல தைக்கலாம். இதே வந்து நம்ம 2x2 பிளவுஸ்ல பண்றோம்னா எவ்வளவு அளவு எடுக்கிறோமோ அந்த அளவு அப்படியே நம்ம வைக்கணும், கொஞ்சம் கூட லூஸே விடக்கூடாது.
அப்படி நம்ம லூஸ் விட்டோம்னா என்ன ஆகும்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த இடத்துல லூஸ் நிற்கும். நம்ம லைனிங் ப்ளவுஸ்க்கு மட்டும் தான் அந்த லூஸ் விடணும். எதுக்காக நம்ம லைனிங்ல வந்து லூஸ் அதிகமாக விடுறோம்னா ஒரு கால் இன்ச்சு தான், அதிகம்லாம் கிடையாது. அந்த கால் இன்ச் எதுக்கு விடுறோம்னா நம்ம லைனிங் துணி உள்ள சேர்த்து தைக்கும் போகுது அந்த இடத்துல வந்து டைட் ஆயிடும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து ஒரு கால் இன்ச் வந்து லூஸ் விட்டு பண்றோம். அதை வந்து நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணீங்க. அப்படி ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த இடத்துல வந்து இப்படி கை வந்து தூக்குற அந்த ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பைசப்பு கையுடைய அளவு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பைசப் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும் சைஸ். ஸோ அந்த மாதிரி பைசப் அதிகமா இருக்கும்போது இந்த இடத்துல வந்து சைஸ் சின்னதா இருக்கும். நிறைய பேருக்கு நீங்க பார்த்துருக்கலாம். என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இங்க ஆர்மோலாண்டையும் சரி இங்க பைசப்பாண்டியும் சரி ஒரே அளவுல இருக்கும். ஒரே அளவு மீன் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் இந்த இடத்துல அவங்களுக்கு ஸ்கின்னு. ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கை வந்து ரொம்ப மெலிசா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா அளவு எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா எடுக்கணும். எப்படின்னா இந்த இடத்துல எவ்வளவு இருக்குன்ட்டு கரெக்டா பாத்துக்கணும், இந்த இடத்துல எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கட்டிங் பண்ணணும். இல்ல நம்ம எப்பவுமே நார்மலா ஒரு பிளவுஸ்க்கு பண்ற மாதிரியே நினைச்சிட்டு இங்க எப்படி அளவு இருக்கோ அதை வச்சுட்டு இங்க வந்து 11 இன்ச் வந்தது அதே மாதிரி நம்ம மெத்தட் ஃபாலோ பண்ணோம்னா என்ன ஆகும்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த இடத்துல கண்டிப்பா லூஸ் நிற்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் நீங்க கரெக்டா பார்த்துட்டு வெட்டணும். நார்மலா உள்ள சைஸ் உள்ளவங்களுக்கும் நீங்க இந்த இடத்துல வந்து அதிகமா லூஸ் விடக்கூடாது, கரெக்டா வச்சு தைக்கணும். ஸோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து கரெக்டா இருக்கும். நான் இப்போ இதை எப்படி எடுத்து சிம்பிளா உங்களுக்கு நான் காமிச்சிடும், அதே மெத்தட் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அதே மாதிரி இங்க ஆர்மோலுடைய சைஸ் வந்து நான் இருக்கிற அளவை விட அதுல பாதி எடுத்துட்டு அதுல கால் இன்ச் வந்து நான் கம்மி பண்ணிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். நீங்க பார்த்துருப்பீங்க. நான் ஆர்மோலுடைய அளவு 16 இன்ச்னு சொல்லியிருந்தேன். 16 இன்ச்ல பாதி 8 இன்ச்சு. 8 இன்ச்சு இங்க வச்சு பாத்தீங்கன்னா 7.75 தான் வரும். ஏன்னா 8 இன்ச்ல வந்து நான் கால் இன்ச் மைனஸ் பண்ணிட்டேன். அது எதுக்காகனா நம்ம ஸ்லீவ்ல வந்து இப்படி ஷேப் எடுக்கிறோம் இல்லையா, அந்த ஷேப் எடுக்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே ஆகும். அதுக்காக தான் நான் வந்து கால் இன்ச் கம்மி பண்ணேன்னா அப்போ நம்ம front and back shoulder attach பண்ணிட்டு பாடியில வச்சு கை அட்டாச் பண்ணும்போது உங்களுக்கு சைஸ் வந்து கரெக்டாக வந்து நிற்கும். நீங்க அதே இருக்கிற சைஸ் அப்படியே வச்சுட்டு நீங்க மார்க் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா கை வந்து அதிகமாக வந்துடும், இந்த அர்க்காத் வந்து தள்ளி வரும். ஸோ பாடி சைஸை விட அதுக்காக தான் நான் கால் இன்ச் கம்மி பண்ணியிருக்கேன். அதையும் நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, இந்த இடத்துல இப்படி ரிங்கல்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு, சரிங்களா? அது எதனால வரும்னா நீங்க பைசப் மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக எடுக்கணுங்க. பைசப் மெஷர்மெண்ட்ல வந்து நீங்க உள்ள ஃபிங்கர் வச்சு எடுக்கிறது, அளவு எடுக்கும்போது ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் வச்சு எடுப்பாங்க, ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸ் விட்டு எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எடுக்கவே கூடாது. நீங்க வந்து எப்படி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி தான் எடுக்கணும். இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், மேக்சிமம் நீங்க கை வெட்டும் போதும் சரி, ஃப்ரண்ட் பேக் பிளவுஸ்ல எது வெட்டினாலுமே துணியை வந்து நேரில் வச்சு வெட்டணும். இங்க பாருங்க, இதுதான் கரை பீஸு. இந்த கரை பீஸ் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டா வர மாதிரி தான் நீங்க வச்சு வெட்டணும். ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கையை வந்து இப்படி இந்த வாட்டத்துல போட்டு வெட்டுவாங்க. ஏன்னா அது நம்ம துணி பத்தலைன்னா அப்படி பண்ணுவோம், வேற வழி இல்லாம. ஆனா அப்படி பண்றது மேக்சிமம் நம்ம அப்படி பண்ணாம இப்படி ஸ்ட்ரைட்டா பண்ணோம்னா நல்லா இருக்கும். இங்க பாருங்க, இப்படி வச்சுட்டு இப்படி வெட்டுவாங்க. அப்படி வெட்டும் போது கண்டிப்பா உங்களுக்கு அந்த ரிங்கல்ஸ் ப்ராப்ளம் வரும் இப்படி, சரிங்களா? அப்படி பண்ணாம எப்பவுமே மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்ட்ரைட்லயே வச்சு வெட்டுங்க.
இன்னொரு விஷயமும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஒரு சில பேர் கை வந்து கட்டிங் பண்ணும்போது உள்ள இருக்கிற லைனிங் துணி பத்தலைன்றதுக்காக லைனிங்கை வந்து கிராஸ்ல போட்டுட்டு ஒரிஜினல் துணியை வந்து ஸ்ட்ரைட்டா வச்சிடுவாங்க. அப்படி நீங்க பண்ணும்போது கூட இந்த ரிங்கிள்ஸ் வந்து உங்களுக்கு இப்படி இப்படி வரும். ஸோ அதையும் நீங்க பண்ணக்கூடாது, சரிங்களா? இப்போ வாங்க நான் உங்களுக்கு கை வந்து கட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன். இது வந்து சென்டர் கட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து சைடு ஸ்டிச்சிங் இருக்காது. இது வந்து கீழே மடிக்க போகிறதுக்கு, இது வந்து நம்ம ஹெம்மிங்காக மடிப்போம் இல்லையா கை, அதுக்காக தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கவர் தட் கைக்கு அந்த கவர் தட்டும் எடுத்துடலாம். இங்கே சென்டர் அர்க்காத்துலேருந்து 1.5 இன்ச்சு உள்ளே தள்ளிட்டு ஒரு மார்க் பண்ணிடுறேன். அங்கேருந்து இந்த அர்க்காத் வரைக்கும் எவ்வளோன்னா 6 இன்ச் இருக்குது. 6 இன்ச்சில் பாதி 3.25, கரெக்டாக 3.25 இங்கே ஒரு மார்க் பண்ணிடுறேன். இங்கேருந்து 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட்டு, 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட், இங்கேருந்து 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் தள்ளிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதுலேருந்து தான் நான் கவர் தட்டு எடுக்க போகிறேன். இந்த ஷேப்பில் தான். இங்க பாருங்க, இந்த அளவுக்கு தான் வெட்டி எடுத்திருக்கேன். இங்கே ஒரு அர்க்காத்து ஒன்று பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இதுதான் வந்து கை ஷேப்பு. இதில் வந்து நான் எப்படி சொல்லியிருக்கேனோ அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க. இல்லை நான் சொன்ன விஷயங்கள் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு கட்டிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஃபிட்டிங் வந்து சூப்பராக இருக்குங்க. Thank you.